ஏய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் ஆச்சேடா, இவங்களை எப்படா எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே தோணிட்டு இருக்கு. அதாவது நான் நினைச்சது என்ன அப்படின்னா, கனி அண்ட் எஃப்ஜே வந்து கண்டிப்பா காப்பாத்துவாங்க. ஏன்னா வந்து கனி அவர்களோட வீட்டுல இருந்து கண்டிப்பா அவங்க விஜய் அவங்க ஃபேமிலில இருந்து வரும்போது கண்டிப்பா ஒரு மாதிரி வந்து போகும், டோஸுகள்லாம் விழும், கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி எஃப்ஜே எது காப்பாத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியானா வீட்டுல இருந்து ஒரு பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வீட்டுல இருந்து கண்டிப்பா வந்து எஃப்ஜே வந்து கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. நான் போன சீசனே நீங்க பார்த்துருக்கலாம், எல்லாரும் ஃபேமிலி ரவுண்ட்ல வந்து கேள்வி கேட்டாங்க, அதாவது கண்டஸ்டன்ட்ல. அந்த மாதிரி நடக்கிறதுக்காக ஃபைனலி பீட் பாக்ஸிங் எல்லாம் கத்துக்கிட்டு இருந்த நம்ம மீனவ பொண்ணு சுபிக்ஷா அவர்களை எவிக்ட் பண்ணி விட்டுருக்கானுங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் ஹைப்பை கூட தட்டி விடுங்க. இன்னைக்கு ஏன் இவ்வளோ லேட் ஆச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா எவிக்டோட அப்டேட் கொடுக்கறதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் சீட்னு சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து அமித் அவர்கள் பேரும் அப்புறமேட்டு ஒரு சில நபர்கள் பேர்லாம் இருக்க இருந்ததுன்னு சொல்லப்படுது. பிரஜன் அண்ட் சாண்ட்ரா அவங்களெல்லாம் காப்பாத்திருக்கானுங்க. கனி அண்ட் எஃப்ஜே இவங்களையும் காப்பாத்திருக்கானுங்க. அமித்தெல்லாம் காப்பாத்துறீங்களா, என்னடா அவர் என்னடா பண்றாரு வீட்டுக்குள்ள, தயவு செஞ்சு சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. என்னைய பொறுத்தளவு நான் யோசிச்சது என்ன அப்படின்னா, லிட்டரலி நான் ஓப்பனா சொல்ல போனா, இப்போ வந்து சுபிக்ஷாவை காப்பாத்திருந்தாங்க அப்படின்னா ஃபேமிலி ரவுண்ட் வரைக்கும் வச்சிருந்தாங்க அப்படின்னா, இவங்களை கம்பேர் பண்றதோட டிஆர்பி உங்களுக்கு அதிகமா வருமேடா. ஏன்னா வந்து சுபிக்ஷா அவங்க அப்பாவை பத்தி நிறைய பேசியிருக்காங்க, அவங்க கடலுக்குள்ள மீன் பிடிக்கலாம் போயிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு சேவ் பண்ணி விட்ட விஷயம், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப பாசமான பொண்ணா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் உள்ள வரும்போது உங்களுக்கு வேற லெவல் டிஆர்பி ஆச்சேடா. டிஆர்பிக்கு தான் நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களே, இன்னைக்கு எதுக்கு சுபிக்ஷா வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுவும் டிஆர்பிக்காகத்தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த வாரம் டபுள் எவிக்ஷனா ஒரு எவிக்ஷனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எவிக்ஷன் தான் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் சுபிக்ஷா மட்டும் தான் செய்யப்பட்டிருக்கு. அமித்தும் ஹாட் சீட்ல இருந்திருக்காரு, அவரையுமே காப்பாத்திட்டாங்க. நான் சொன்ன ஒரு சில நபர்களையுமே காப்பாத்திட்டாங்க. பார்வதி, விக்ரம், திவ்யா இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் ஆட்களா வந்து சேவ் பண்ணியிருக்காங்க. பார்வதி வந்து நல்லா கேம் ஆடுறாங்க. நேத்தெல்லாம் ரெண்டு மூணு நாளா பார்த்தீங்கன்னா பார்வதி எவிக்ட் டிஆர்பிக்காக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்வதி எவிக்ட் பண்ணிட்டா டிஆர்பியை கொளுத்தி விட்டு போக வேண்டியதான். திவாகர் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிறுக்குத்தனமா ஏதாச்சும் அண்ணன் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டாச்சும் ஒரு டிஆர்பி வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏதாச்சும் கொஞ்சம் டவுன் ஆச்சு. அந்த விஜய் சேதுபதி பிரஜன் சண்டை எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லெவல்ல வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு சுத்தமா அந்த ஸ்கூல் டாஸ்கெல்லாம் இழுத்து மூடின மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு டிஆர்பி என்பது கிடையவே கிடையாது. பார்வதி தான் எல்லா இடத்துலையும் ஷோ வந்து தூக்கி பிடிச்சி டிஆர்பி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள தூக்கி வெளில போட்டாங்க அப்படின்னா இருக்கிறதும் போயிரும் அப்படின்றது அவங்க நல்லாவே தெரியும். அதனால வந்து விஜய் சேதுபதி மேல எனக்கு ட- கோவமா இருக்கு. போன வாரம் எதுக்குன்னு சொன்னீங்க? எங் நாங்க வேற எக்ஸைட்மெண்ட்ல இருந்தோமா இல்லையா? அதாவது இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கு, எஃப்ஜே கனி போக போறாங்க, இல்ல பிரஜனன் சாண்ட்ரா போக போறாங்க, ஓ அவங்க ஃப்ரெண்டா போக மாட்டாங்களா, அந்த மாதிரி நாங்க நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். போங்க நீங்க, நாங்க ப- வந்த வேலையை முடியிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஒண்ணு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா எதிர்பாரா எதிர்பாருங்கள்ன்ற மாதிரி சுபிக்ஷா வந்து எவிக்ட் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் பூரா வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷாக்கு வந்து சப்போர்ட்டுகள் தான் வந்துட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஃபேர் எவிக்ஷனா இல்லை அன்ஃபேர் எவிக்ஷனான்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த டயத்துல நீங்க டிஆர்பி ஏத்தணும், ஆல்மோஸ்ட் அறுபது நாள் கிட்ட போயிருச்சு. இதுக்கு மேலே வந்து டிஆர்பி ஏத்தல அப்படின்னா அந்த ஷோ இழுத்து மூட்டு போட வேண்டியதான். அதனால வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும். அதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.